வணக்கம். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ள வரக்கூடிய மெயினான பிரச்சனைக்கு முதல் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஈகோவும் விட்டு கொடுத்தல் இல்லாத ஒரு தன்மை தாங்க. அந்த இடத்துல நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறப்போ உங்களுடைய கருத்துக்கள், எண்ணங்கள் இது எல்லாமே வேற வேறையா இருக்கலாம். ஆனா முதல்ல ஒருத்தர் பேசுறத இன்னொருத்தர் மதிப்பு கொடுத்து பொறுமையா அவங்க என்ன பேச வராங்க அப்படிங்கறத காது கொடுத்து கேட்டீங்கன்னாவே இங்க முக்கால்வாசி பிரச்சனையே தீந்து போயிடும். ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கப்போ நீ என்ன பேசுறது நான் என்ன கேக்குறது அப்படின்னு ஒரு சிலர்லாம் இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு, நான் முதல்ல என்ன சொல்றேன்னா அதை முதல்ல நீ கேளு. இந்த மாதிரி ஒருத்தர் பேசுறப்ப அதை அடக்குமுறை பண்றது. இந்த மாதிரி விஷயங்கள் தான் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு மெயின் காரணமே. சோ இந்த இடத்துல ஒருத்தருக்கு இன்னொருத்தர் மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னாவே உங்களுடைய உறவுகள் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கிறத நீங்களே கண்கூடா பாப்பீங்க. அடுத்ததா ஒரு வீட்டுல கணவன் மட்டும் வேலைக்கு போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு எப்ப பார்த்தாலும் நான் மட்டும் வேலைக்கு போகலன்னா உங்களோட நிலைமை இன்னைக்கு என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு குடும்பத்துல இருக்க எல்லார்கிட்டயுமே குத்தி காமிக்கிறது. நான் வேலைக்கு போறதுனாலதான் நீங்க எல்லாம் இன்னைக்கு துணிமணி எல்லாம் போட்டுட்டு நல்லா நீட்டா இருக்கிறீங்க, நல்ல சாப்பாடு சாப்பிடுறீங்கன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தவங்களை குடும்பத்துல இருக்கிறவங்களை குத்தி காமிக்கிறத தயவு செஞ்சு விட்டுருங்க. அது முக்கியமா கணவன் மட்டும் வேலைக்கு போற வீட்டுல இந்த மாதிரி ஒரு சில இடத்துல சொல்லி காமிக்கிறதுனால அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே காயப்படுவாங்க, எல்லாருடைய மனசுமே கஷ்டப்படுங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல மனைவியும் வேலைக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல அந்த வீட்டுல வந்துட்டு அந்த மனைவி நானும் தான் வேலைக்கு போறேன், எனக்கும் வந்து இந்த இடத்துல எல்லா விஷயத்துக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு, சோ நானும் இப்படித்தான் கேள்வி கேட்பேன் அப்படின்னு அடிக்கடி நானும் வேலைக்கு போறேன் நானும் வேலைக்கு போறேன்னு அந்த வார்த்தைகளை உபயோகப்படுத்தாதீங்க. நீங்களும் தான் வேலைக்கு போறீங்க, அதை நீங்க சொல்லலனாலும் எல்லாருக்குமே தெரியும். சோ அந்த இடத்துல இதை நீங்க சொல்றதுனால ரொம்ப எப்படி சொல்றது, அடுத்தவங்களை இரிட்டேட் பண்ற மாதிரி ஆகிடும். சோ இந்த வார்த்தைகளை நீங்க சொல்றதையும் குறைச்சிக்கிறது நல்லது. அதே மாதிரி வீட்டுல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சோ அவங்க வந்து ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே நான் காலையில இருந்து எவ்வளவு வேலை செஞ்சு தெரியுமா, அப்படி பண்ண இப்படி பண்ணன்னு பல விஷயங்களை அவங்கள போட்டு நச்சரிக்கிறத நிறுத்திருங்க. சோ நீங்க செய்யறது எல்லாமே எல்லாருக்குமே தெரியும் தான், அதை நீங்க சொல்லிதான் அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நாள் அவங்க உங்க கூட இருந்து பார்த்தாங்கனாவே எல்லா விஷயமும் தெரிஞ்சிரும். அதே மாதிரி கணவன்மார்கள் வீட்டுல ஒரு மனைவி வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கொடுங்க. ஏன்னா வீட்டுல அந்த மனைவி உங்களுடைய வேலைகளை எல்லாத்தையும் பாக்குறதுனால தான் நீங்க சுதந்திரமா வெளியில போயிட்டு சம்பாதிச்சுட்டு வரீங்க, குடும்பத்தை பாத்துக்கிறீங்க. சோ குடும்பத்தை மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு இல்லத்தரசி இல்ல அப்படின்னா உங்களுடைய வீடு எந்த நிலைமைக்கு ஆளாகும் அப்படிங்கறத சொல்லி நம்மளால புரிய வைக்க முடியாது. சோ இந்த இடத்துல ரெண்டு பேருமே சரியான நேரத்துல சரியான விஷயத்த புரிஞ்சுக்கிறது தான் நல்லதுங்க. அதே மாதிரி இவன் கிட்ட இந்த விஷயத்த சொன்னோம் அப்படின்னா, இவருக்கு என்னோட கணவன் கிட்ட இந்த விஷயத்த நம்ம சொன்னோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பூகம்பமே வெடிக்கும். என்னுடைய மனைவி கிட்ட இந்த விஷயத்த நான் சொன்னேன் அப்படின்னா பயங்கரமான சண்டைகள் வந்துரும் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சில விஷயங்களை சொல்லாமல் மறைக்கக்கூடிய சூழலை இன்னொருத்தர் உருவாக்காதீங்க. என்கிட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீ தயங்காம சொல்லு, உனக்காக நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைய உங்களுடைய பார்ட்னருக்கு நீங்க கொடுத்தீங்கன்னாவே உங்களுடைய உறவு ரொம்ப சுமூகமா சந்தோஷமா போகும். சோ இந்த இடத்துல நீங்க ஒரு பயத்தை உருவாக்குறப்போ ஒரு பொய்யா சொல்றதுக்கு அவங்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா ஒரு இடத்துல பொய் சொல்றதுக்கு மெயின் காரணமே அவங்களுடைய பயம்தான். அந்த இடத்துல பயத்தை போக்கணும் அப்படின்னா நீங்க வந்து ஒரு தைரியத்தை அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ரொம்ப ஸ்மூத்தா போகுங்க. அதே மாதிரி மெயினா உங்களுக்குள்ள எவ்வளவு சண்டைகள் வந்தாலும் சரி, என்னதான் நீங்க பேசிக்கிட்டீங்கனாலும் சரி, உங்களை ரெண்டு பேர்த்த மட்டும் பேசிக்கோங்க. கணவன் மனைவியையோ மனைவி கணவனை மட்டுமே நீங்க திட்டிக்கோங்க, பேசிக்கோங்க. ஏன்னா நீங்க அடுத்த நிமிஷமே சேர்ந்துருவீங்க, அது வந்து வேற விஷயம். அதே மாதிரி உங்களுடைய அப்பா அம்மா இருப்பாங்க. இப்ப கணவனுடைய அப்பா அம்மாவை மனைவி இழுத்து பேசுறது, மனைவியோடைய அப்பா அம்மாவை கணவன் இழுத்து பேசுறது, அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையும் இழுத்து பேசுறது, இவங்க குடும்பத்துல இருக்க எல்லாத்தையும் அவங்க இழுத்து பேசுறது, இந்த மாதிரி நீங்க பேச ஆரம்பிச்சீங்க அப்படின்னா கட்டாயமா உங்களுடைய பிரச்சனை என்னைக்குமே முடியாது, அது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். சோ யாரும் யாருடைய குடும்பத்தையும் இழுத்து பேசாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் வந்துருச்சு அப்படின்னா உங்களை பத்தி மட்டும் நீங்க யோசிக்க ஆரம்பிங்க. அடுத்தவங்களெல்லாம் இழுத்து திட்டுனீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வேற மாதிரி போகி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய விரிசல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. சோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க அவாய்ட் பண்ணிட்டு இதெல்லாம் பார்த்து நடந்துக்கிட்டீங்கன்னாவே கட்டாயமா உங்களுடைய இல்லற வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. எல்லா திருமண வாழ்க்கையிலையும் கணவன் மனைவிக்கு சண்டை வர்றது சகஜம்தான். ஊடலும் கூடலும் இருந்தால்தான் திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு வள்ளுவரே சொல்லியிருக்கார். சோ இந்த இடத்துல சண்டை வர்றது சகஜம்தான். அந்த சண்டைக்கு பிறகு வரக்கூடிய அந்த சமாதானம் இருக்கு பாத்தீங்களா, அது இன்னும் கொஞ்சம் ஆழமானதா அன்பானதாகவும் இருக்கும். சோ இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை சூப்பரா இருக்கும். புரிஞ்சுக்காத இடத்துலதான் இன்னைக்கு டிவோர்ஸ்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் 6 மாசத்திலேயே இன்னைக்கு வந்து கோர்ட்ல போயிட்டு விவாகரத்து வாங்குறதுக்கு நின்னுட்டு இருக்காங்க. சோ புரிதல் இல்லாத வாழ்க்கை இந்த மாதிரி தான் போகும். ஒவ்வொருத்தரும் உங்களுடைய பார்ட்னரை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.